நீண்ட நாளைக்கு பின்னால் புதுக்கோட்டை பத்திரிகையாளர்கள் வந்திருக்கீங்க. உங்களுக்கு நன்றியை, வாழ்த்தை, வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். முதலாவது, தொடர்ச்சியாக தமிழக அரசின் மீது ஒரு மோசமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு ஆளுநர் ரவியை மத்திய அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும். பேரறிஞர் அண்ணா சொன்னது போல கவர்னர் பதவி என்பது நாட்டிற்கு வீட்டிற்கு தேவையில்லாத ஒரு ஆட்டுக்கு தேவையில்லாத தாடி. அந்த தாடி தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை என்று பேரறிஞர் அண்ணா கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னார். தமிழ்நாட்டிற்கு தேவையில்லாத அந்த பதவியை குறிப்பாக இன்றைக்கு கவர்னராக இருக்கிற முன்னாள் உளவுத்துறை தலைவர் ரவி அவர்களை மத்திய அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கையை தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பிலே முன்வைக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் ஒரு வாக்கெடுப்பை தமிழ்நாடு முழுக்க நடத்தினோம். இந்த கவர்னர் தமிழ்நாட்டுக்கு தேவையா இல்லையா என்கிற வாக்கெடுப்பை நடத்தினோம். தமிழ்நாட்டு மக்கள் பெரும்பான்மையோர் இந்த கவர்னர் பதவி அல்லது குறிப்பாக இந்த கவர்னர் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை என்று வாக்களித்தார்கள். அதையும் அந்த கவர்னருக்கே நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். எனவே கவர்னர் பதவி தேவையில்லாதது. குறிப்பாக இந்த கவர்னரை மத்திய அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும். அதேபோல் உச்சநீதிமன்றம் ஒரு மிகச்சிறந்த தீர்ப்பை நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கிறது. தேர்தல் பத்திரம் என்கிற பெயரில் தனக்கு வேண்டிய முதலாளியிடத்திலே இருந்து நன்கொடைகளை வாங்குகிற வேலையை கடந்த ஓராண்டாக மத்திய அரசாங்கம், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி செய்து வந்தது. அது தவறு. அந்த தேர்தல் பத்திரங்கள் திரும்ப பெற வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்துடைய பெஞ்ச் தீர்ப்பளித்திருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். இது பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய தோல்வி, அடி என்று நாங்கள் நினைக்கிறோம். உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ சொல்லுகிற தீர்ப்புகளை பொதுவாக பெரிய அரசியல் கட்சிகள் மதிப்பதில்லை. பெரிய அரசியல் கட்சிகள் மாநிலங்கள் மதிக்காமல் இருந்தால் அதிலே கூட ஒரு நியாயம் இருக்கிறது. காவிரி நீர் பிரச்சனையில் கர்நாடகம் மதிப்பதில்லை என்று சொன்னால் நியாயம் இருக்கிறது. ஆனால் உயர்நீதிமன்ற தீர்ப்புகளை புதுக்கோட்டை நகராட்சி ஒருபோதும் மதிப்பதே இல்லை. புதுக்கோட்டை நகராட்சியை மாநகராட்சி ஆக்குகிற ஒரு திட்டம் என்பது மிக மோசமான திட்டமாக நாங்கள் கருதுகிறோம். புதுக்கோட்டை நகராட்சியை பேரூராட்சியாக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஏனென்றால் நகராட்சிக்கு இருக்கிற குறைந்தபட்ச எந்த வேலை திட்டமும் புதுக்கோட்டை நகராட்சிக்கு கிடையாது.
இதை மாநகராட்சியாக மாற்றினால் வரி உயரும், தேவையில்லாத பேர்டன், வரி சுமை இங்கே வசிக்கிற மக்கள் மீது ஏற்றப்படும். எனவே இந்த நகராட்சியை வாய்ப்பு இருந்தால் தமிழக அரசு பேரூராட்சியாக மாற்ற வேண்டும். இதை ஒருபோதும் மாநகராட்சியாக மாற்றக்கூடாது. இருக்கிற கடனை, புதுக்கோட்டை நகராட்சி இப்போ வைத்திருக்கிற கடனை அடைப்பதற்கே இவர்களுக்கு நூறு வருடமாகும். இந்த நிலையில புதுக்கோட்டையிலே உள்ள இரண்டு முக்கியமான நீர்நிலைகளை ஆக்கிரமிப்புகளை, அந்த நீர்நிலைகளில் இருக்கிற ஆக்கிரமிப்புகளை, குறிப்பாக குமுந்தான்குளம், பழனியாண்டி ஊரணி இரண்டும் நகராட்சி அலுவலர்களால் விலை பேசி விற்கப்பட்டிருக்கிறது. பிளாட் போட்டு நம்ம பெரிய பெரிய முதலாளிகள் பிளாட் போட்டு விற்கிற மாதிரி குமுந்தாங்குளத்தையும் பழனியாண்டி ஊரணியையும் நகராட்சி அதிகாரிகள், அலுவலர்கள் பிளாட் போட்டு விற்றிருக்கிறார்கள். இதற்காக நான் உயர்நீதிமன்றத்தில் கடந்த ஏழாம் தேதி ஒரு வழக்கை, ரிட் மனுவை தாக்கல் செய்தேன். அந்த ரிட் மனுவின்படி நேற்றைக்கு ஒரு உத்தரவை மரியாதைக்குரிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் புகழேந்தி அவர்களும் தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். நேற்று அந்த தீர்ப்பில் பழனியாண்டி ஊரணியை சுற்றி இருக்கிற ஆக்கிரமிப்பையும் அதேபோல் குமுந்தான்குளத்தில் இருக்கிற ஆக்கிரமிப்பையும் உடனடியாக அகற்ற வேண்டும், ஆறு வாரங்களுக்குள் அகற்ற வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்கிறது. ஏற்கனவே பல உத்தரவுகளை, குறிப்பாக பல்லாங்குளம் உட்பட நயினாரி குளம் உட்பட அவற்றை தூர்வார வேண்டும், சரி செய்ய வேண்டும் என்று பல உத்தரவுகளை நானே உயர்நீதிமன்றத்திலே வாங்கியிருக்கிறேன். ஆனால் புதுக்கோட்டை நகராட்சி அது எதையும் பற்றி கவலைப்படாமல் அப்படியே தூக்கி கிடப்பிலே போட்டிருக்கிறது. நேற்றைக்கு நான் வாங்கியிருக்கிற இந்த தீர்ப்பையும் அதேபோல் புதுக்கோட்டை நகராட்சி செய்யாமல் உடனடியாக குமுந்தான்குளத்தை தூய்மைப்படுத்தி, ஏன்னா குமுந்தான்குளத்திலிருந்து திருமயம் கோட்டை வரை ஒரு ரகசிய வழி இருக்கிறது. இப்பொழுது கூட அந்த குமுந்தான்குளத்தை சுத்தம் செய்கிறோம் என்று ஒரு குறைந்தபட்ச சுத்தம் செய்த போது அந்த கதவு அங்கே தென்பட்டது, எல்லோரும் பார்த்தார்கள். ஆக திருமயம் கோட்டை வரை அந்த ரகசிய சுரங்க பாதை இருக்கிறது, அதை சுத்தம் செய்ய வேண்டும், சுற்றி உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று நான் நீதிமன்றத்தில் போட்டதற்கு சிறப்பான ஒரு உத்தரவை நீதிமன்றம் தந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறு வார காலத்திற்குள் இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த உத்தரவை நகராட்சி உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் முன்வைக்கிறோம். இதை நிறைவேற்றவில்லை என்றால் வெகு மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாக நடத்துவோம்.
நிறைவாக வேங்கை வயல், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற வேங்கை வயல் கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலே மலம் கலந்த பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அதற்கு முதல் தகவல் அறிக்கை போட்டு கிட்டத்தட்ட பதிமூன்று மாதங்கள் ஆகிவிட்டது. இன்றைக்கு வரை அந்த முதல் தகவல் அறிக்கை அதன் மீதான குற்றப்பத்திரிகை என்பது தாக்கல் செய்யப்படவில்லை. கொலை வழக்கிலேயே தொண்ணூறு நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்கிற நிலை இருக்கிற போது பெரும்பான்மை மக்களை பாதித்த ஒரு பிரச்சனையில் புதுக்கோட்டை காவல்துறை ஓராண்டுகளை கடந்தும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாதது பல்வேறு சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்கிறது. இன்னும் கொஞ்ச நாளிலே தேர்தல் வந்துவிடும். தேர்தல் வந்தது, அதனாலே நாங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முடியவில்லை என்று இன்னொரு காரணத்தை புதுக்கோட்டை காவல்துறை சொல்லாமல் உடனடியாக இந்த முதல் தகவல் அறிக்கையை அவர்கள் வெளியிட்டு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை திரும்ப திரும்ப பாதிக்கப்பட்ட மக்களையே போய் பார்த்து நீங்கள் அதை ஒத்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு கிராமத்துக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கிறோம், அரசாங்க வேலை கொடுக்கிறோம் என்று காவல்துறை செல்லமாக மிரட்டி கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக இந்த வேங்கை வயல் பிரச்சனையிலே சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும். அதேபோல் இந்த குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையையும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாக முன்னெடுக்கிறோம். நன்றி.
சார், கடந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் ஒரு நிலைப்பாடு எடுத்து தேர்தலில் போட்டி போட்டீங்க, டிடிவி தினகரன் தோற்கடிச்சிட்டீங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியோட நிலைப்பாடு?
அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து டிடிவி தினகரனை ஆதரித்தேன். இப்போ அவர் பிஜேபியை நோக்கி நகர்ந்து விட்டார். ஆனால் எங்களை பொறுத்தவரையும் ஒரே நோக்கம், ஒரே கோரிக்கை தான். தமிழக மக்களிடத்தில் வேண்டுவது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக வாக்களியுங்கள் என்கிற கோரிக்கையை இந்த தேர்தலில் நாங்கள் முன்வைக்கிறோம். யாரை ஆதரிப்போம் என்பதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக வாக்களியுங்கள் என்று நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை வைக்கிறோம். சிறைவாசிகள் விடுதலை பொறுத்தவரை நாற்பத்தி ஒன்பது பேர் பெயரை எங்களுடைய கடுமையான போராட்டங்களுக்கு பின்னாலே மாநில அரசாங்கம் கவர்னருக்கு பரிந்துரை செய்தது. அந்த நாற்பத்தி ஒன்பது பேரிலே கிட்டத்தட்ட இருபது பேருக்கு மட்டும்தான் கவர்னர் கையெழுத்திட்டு இருக்கிறார். அதில் பத்து பேர் இஸ்லாமிய சிறைவாசிகள். இஸ்லாமிய சிறைவாசிகளிலே இன்னமும் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பேர் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். அவர்கள் விடுதலையை உடனடியாக செய்திட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறோம். கவர்னரை காரணம் காண்பித்துக் கொண்டிருக்காமல் உடனடியாக இந்த சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும். கவர்னர் நாற்பத்தி ஒன்பது பேருக்கு கையெழுத்து போடவில்லை என்று சொன்னால் உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி மாநில அரசாங்கமே ஒன் சிக்ஸ்டி ஒன் படி அவர்களை விடுதலை செய்வதற்கான அதிகாரம் மாநில அரசாங்கத்துக்கு இருக்கிறது. மாநில அரசாங்கம் உடனடியாக அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம்.
சார், நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் ஜனநாயக கட்சி போட்டி போடுமா இல்லையா சார்?
வேங்கை வயல் பிரச்சனையில சார், வேங்கை வயல் பிரச்சனையில நடவடிக்கை எடுக்க காலதாமதம் என்ன காரணம் சார்?
ஒதுங்கி நிற்பாவா?
அரசியல் அழுத்தம் என்று நான் நினைக்கிறேன்.
யாரோட அழுத்தம்?
ஏன்னா திமுக ஓட்டை பற்றி கவலைப்படுது, எங்களை போன்றவர்கள் நாட்டை பற்றி கவலைப்படுறோம். அப்போ ஓட்டை பற்றி மட்டுமே கவலைப்பட்டு கொண்டு இருக்காமல் இந்த அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரையும் இருபத்தைந்து சதவீதம் தலித் மக்கள் இருக்கிறார்கள். இந்த இருபத்தைந்து சதவீத வாக்குகளை பற்றி கவலைப்படாமல் சில குறிப்பிட்ட சமூக வாக்குகளை பற்றி மட்டுமே இந்த திமுக அரசாங்கம் கவலைப்படுகிறது. இதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம், கண்டிக்கிறோம். எனவே வாக்குகளை பற்றி கவலைப்படாமல் இந்த நாட்டில் இருக்கிற பெரும்பான்மை மக்களை பற்றியும் கவலைப்பட வேண்டும். ஏன்னா நூற்றுக்கு இருபத்தஞ்சி சதவீதங்கிறது பெரும்பான்மை தான் புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை. அவர்களை பற்றியும் இந்த அரசாங்கம் கவலைப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறோம்.
சார், தமிழக ஜன தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி
பட்டியல் பட்டியலின மக்கள் தொடர்ந்து தாக்கப்படுறாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைய வழக்குகள் பதிவாகுது. எதுலையுமே நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி தலித் அமைப்புகள் வந்து அங்கங்கே போராட்டம் நடத்துறாங்க. நேற்று கூட ஒரு போராட்டம் நடந்துச்சு. இதை பத்தி என்ன?
இப்போ நேற்றைக்கு கூட வந்து விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் மீது பெட்ரோல் குண்டை ஒரு மாடியிலிருந்து வீசி இருக்கிறார்கள். அது சம்பந்தமாக பெயரை குறிப்பிட்டே வந்து புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யார் மீதும் இதுவரை காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர்கள் நேற்று மறியல் போராட்டமெல்லாம் நடத்தினார்கள், உங்களுக்கு தெரியும். இது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிலேயே தலித்துகள் மீது அதிகபட்ச தாக்குதல் நடத்துவது நீங்கள் கூட நினைக்கலாம் அது திருநெல்வேலி, புதுக்கோ இது தூத்துக்குடி என்று. ஆனால் உண்மையிலேயே புதுக்கோட்டை மாவட்டத்திலே தான் தலித்துகள் மீதான அதிகபட்ச தாக்குதல் என்பது இருக்கிறது. அது வன்கொடுமை சட்டத்தின்படி வழக்கு தொடர்ந்தாலும் எந்த விதமான நடவடிக்கையும் புதுக்கோட்டை காவல்துறை எடுக்கவில்லை. எனவே வன்கொடுமை மிகவும் பாதித்த மாவட்டமாக புதுக்கோட்டையை அறிவிக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை நாங்கள் வைக்கிறோம்.
சார் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி வந்து பாஜகவுக்கு எதிராக செயல்படுதுன்னு சொல்றீங்க, அவங்களுக்கு ஆப்போசிட்டா நிலையில வந்து அதிமுக இவ்வளவு நாள் அவங்களோட பிஜேபி கூட்டணி இருந்துட்டு இப்போ இந்த எலெக்ஷனுக்காக சரி சிறுபான்மை ஓட்டு கிடைக்கும்னு சொல்லி வெளில வந்திருக்காங்க.
ஆமாம்,
இதை என்ன நினைக்கிறீங்க சார்?
அதாவது பாரதிய ஜனதா கட்சி என்பது இந்த தேசத்திற்கு தேவையில்லாத ஒரு அரசியல் கட்சி என்றுதான் எங்களை போன்றவர்கள் நினைக்கிறோம். அப்போ பிஜேபியிலிருந்து ஒரு செங்கல் கலண்டு வந்தால் கூட அந்த செங்கலை தூக்கி சுமக்க வேண்டிய, ஆதரிக்க வேண்டிய தேவையும் கடமையும் எங்களை போன்றவர்களும் இருக்கிறது. நான் இஸ்லாமியன் என்பதாலே சொல்லவில்லை, ஜனநாயக சக்திகள் என்கிற அடிப்படையிலே சொல்லுகிறேன். ஒவ்வொரு ஜனநாயக சக்திக்கும் பிஜேபிக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்க வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அதிமுக பிஜேபியை விட்டு வெளியே வந்ததை நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம், போற்றுகிறோம்.
அப்ப அதிமுக வரவேற்கிறீங்களா? ஆதரிக்கிறீங்களா
அதிமுகவோட கூட்டணி போறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா சார்?
எப்படி?
அதிமுகவோட கூட்டணி போறதுக்கு
இல்லை, நாங்கள் இந்த சட்டமன்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஒரே நிலை தான், பிஜேபிக்கு எதிராக வாக்களியுங்கள்.
பிஜேபி எதிராக அவங்களும் பிஜேபி எதிராக தான் வந்து திருப்பி வந்தாங்க. அப்படிங்கும்போது வரவேற்கணும்னு சொல்லியிருக்கீங்க. உங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்திருக்கா?
இல்லை, அதாவது அந்த நிலைப்பாட்டில்
பண்ணிருக்கீங்களா? ஏன்னா ஏற்கனவே இஸ்லாமிய அமைப்பு எஸ்டிபிஐ அங்கே இருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து போறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, பிஜேபி எதிர்ப்பு நிலைப்பாட்டில் அதிமுக தொடர்ச்சியாக இருக்குமேயானால், ஏன்னா பெரும்பான்மை சிறுபான்மை மக்களுக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருக்கிறது, அதை அதிமுக நிவர்த்தி செய்தால் தாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்றால் நிச்சயமாக சிறுபான்மை மக்களின் வாக்குகள் அதிமுகவை போய் சேரும். எங்களை போன்றவர்களும் ஆதரிக்கிற நிலைமையும் கூட எதிர்காலத்திலே வரலாம்.
சாந்தனை வந்து ஒரு வார காலத்துக்குள்ள விருந்தார் நாட்டுக்கு அனுப்பி வைக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்காங்க. அவர் எங்கே போவார்? அதுக்கு நடைமுறை சாத்தியம் இருக்கா?
அதாவது இன்றைக்கு வந்து ராஜீவ் கொலை வழக்கில் விடுதலை செய்யப்பட்டவர்கள் சிறப்பு முகாம்கள் என்கிற பெயரில் கொடூரமான சித்திரவதையை சந்திக்கிறார்கள். சாந்தன் மட்டுமல்ல, இன்னும் ஒரு ஆறு ஏழு பேர் அந்த முகாம்களில் இருக்கிறார்கள். ராஜீவ் கொலை வழக்கில் விடுதலை செய்யப்பட்டவர்கள். அவர்கள் மட்டுமல்லாது ஏற்கனவே சிறப்பு முகாம்களிலே ஏராளமான பேர் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த ராஜீவ் கொலை வழக்கில் இல்லாதவர்கள் அவர்களையெல்லாம் விரும்புகிற நாட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறோம். அதே மாதிரி சாந்தன் எந்த நாட்டுக்கு போக வேண்டும் என்று விரும்புகிறாரோ அந்த நாட்டுக்கு அவரை அனுப்பி வைக்க வேண்டும். அந்த நாடு ஏற்றுக்கொள்ளவில்லை, நாங்கள் வந்து அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னால் அது வேறு. ஆனால் இந்த இந்திய அரசாங்கத்தை பொறுத்தவரை, மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரை அவர்கள் விரும்புகிற நாட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் முன்வைக்கிறோம்.
இல்ல, அவரை தாயகத்துக்கு அனுப்ப சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க.
இல்லை, அதாவது தாயகத்துக்கு அனுப்புனாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் அவர் விரும்புவார்ல, நான் இலங்கைக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால் இலங்கைக்கு அனுப்பட்டேன். ஏன்னா சம்பந்தப்பட்ட நபருடைய விருப்பம் தான் அதில் முதன்மையானது நாங்கள் நினைக்கிறோம்.
இல்ல, அங்கே அவர் உயிருக்கு பாதுகாப்பு இருக்குமா இலங்கைக்கு போகும்போது?
இல்லை, நிச்சயமாக இருக்கும்.
ஆ.
ஏன்னா வந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான அந்த சூழல் என்பது வெளியிலே ஒரு மாதிரி இருந்தாலும் கூட உள்ளே வேறு மாதிரியாக இருக்கிறது. அதனால் இலங்கையில் இந்தியாவை விட நிச்சயமாக பாதுகாப்பு சாந்தனுக்கு இருக்கும்.
சார்? திமுக அரசு வந்து சமூக சீர்திருத்தம் முன்னெடுக்குது. அந்த வகையில் இப்போ தமிழ்நாட்டில் இல்லாமல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நீங்கள் குறிப்பாக சொன்னீங்க, அது மாதிரி தலித் மக்களுக்கு எதிரான போ இதெல்லாம் நடந்துருக்குன்னு. இது திமுக அரசு எப்படி கையாளணும்? இதுக்கு தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி எந்த அளவுக்கு?
இல்லை, திமுக அரசுனா திமுக அரசுகிட்ட தொடர்ச்சியாக கோரிக்கை வைக்கிறோம். இப்போ நாங்கள் ஒரு கோரிக்கையை வச்சோம், வெள்ளை அறிக்கையை தாக்கல் செய்ய முடியுமான்னு கேட்குறோம். இதுவரை இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே போடப்பட்ட வழக்குகளில் எத்தனை வழக்குகள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா அந்த வெள்ளை அறிக்கையை சொல்வதற்கு யாரும் தயாராக இல்லை. எனவே திமுக அரசாங்கம் மேம்போக்கான அரசாங்கமாக இல்லாமல் திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக் கொள்கிற இந்த அரசாங்கம் உண்மையிலே திராவிட மக்களுக்கு ஆதரவான அரசாக இருக்கும் என்றால் அதை நிரூபிக்கிற வகையில் இந்த வன்கொடுமை சட்டத்தை மிக கடுமையாக வந்து இவர்கள் கொண்டு போகணும், அதன் மீது நடவடிக்கை எடுக்கணுங்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறதா எங்களுடைய
சென்ற சென்ற தேர்தலில் வந்து திமுக சொன்ன தேர்தல் அறிக்கையில கிட்டத்தட்ட எதையுமே அவங்க நிறைவேற்றல. குறிப்பா அந்த ஆயிரம் ரூபாய் வந்து ஏகப்பட்ட பேருக்கு வரல. ஒரு சில பகுதியில் வந்திருக்கு. புதுக்கோட்டையில நகராட்சியில ஏகப்பட்ட பேருக்கு வரல. அதை பத்தி உங்க கருத்து?
இல்லை. இந்த ஆயிரம் ரூபாய் உதவி திட்டம், இப்போ சமீபத்தில் திடீரென்று ஆரம்பிக்கிற தாலிக்கு தங்கம் இந்த திட்டம், இவை எல்லாமே தேர்தலை மையப்படுத்தி தேர்தலை நோக்கித்தான் இந்த அரசாங்கம் அவற்றையெல்லாம் முன்வைத்திருக்கிறது. ஆயிரம் ரூபாயை பொறுத்தவரை எல்லோருக்கும் அதை, அதாவது எல்லா குடும்ப தலைவிக்கும் தேவையானவர்களுக்கு அதை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரை, திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரை குறிப்பாக ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். கல்வி கடன் ரத்து. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அவர்கள் கல்விக்காக வாங்கிய கடனை நாங்கள் ரத்து செய்வோம் என்று திமுக அரசாங்கம் சொன்னது, தேர்தல் அறிக்கையிலே சொன்னது. அப்படி தேர்தல் அறிக்கையில திமுகவினுடைய கடந்த தேர்தல் அறிக்கையில கல்வி கடனை முழுமையாக ரத்து செய்வோம் என்று சொல்லியிருந்தார்கள். திமுக ஆட்சிக்கு வந்து ரெண்டரை ஆண்டு காலம் ஆகப் போகிறது. இதுவரை ஒரு சிங்கிள் பெர்சனுடைய கல்வி கடன் கூட ரத்து செய்யப்படவில்லை. எனவே திமுக தேர்தல் வாக்குறுதியிலே சொன்ன பல விஷயங்களை நிறைவேற்றாமல் இருந்தாலும் கூட இந்த சாமானிய மக்களை, இன்னமும் வேலை கிடைக்காத மாணவர்களை பாதிக்கின்ற இந்த கல்வி கடனை, அதுவும் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா கல்வி கடன் வாங்கியவர்களுக்கெல்லாம் பதினைந்து லட்சம் பணம் கட்ட சொல்லி நோட்டீஸ் வந்திருக்கிறது. அதுவும் இப்பொழுது ரிலையன்ஸ் நிறுவனத்திலே அந்த கடனை வசூலிக்கிற உரிமையை மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. கந்துவட்டிக்காரர்களை விட மிக மோசமாக ரிலையன்ஸ் நிறுவனம் அடியாட்களை அனுப்பி வக்கீல்கள் என்கிற பெயரிலே நோட்டீஸ் அனுப்பி மாணவர்களை மிரட்டுகிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். திமுக தேர்தல் அறிக்கையிலே சொன்னபடி இந்த கல்வி கடனை ரத்து செய்ய வேண்டும், அதற்காக உதவ வேண்டும். எதற்கெடுத்தாலும் மத்திய அரசாங்கத்தை திமுக கைகாட்டக்கூடாது. நிதியமைச்சர் நாடாளுமன்றத்திலே சொல்லிவிட்டார், கல்வி கடனை ரத்து செய்ய மாட்டோம், அதானி அம்பானிக்கு மட்டும்தான் கடனை ரத்து செய்வோம், அதுவும் குறிப்பாக பல்லாயிரம் கோடியை ரத்து செய்வோம் என்று நிர்மலா சீதாராமன் சொல்லிவிட்டார். எனவே நாங்கள் கல்விக் கடனை ரத்து செய்ய இயலாது என்று திமுக அரசாங்கம் சொல்லக்கூடாது. ஏனென்றால் கல்விக் கடனை ரத்து செய்வோம் என்று பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லப்படவில்லை, திமுகவின் தேர்தல் அறிக்கையிலே தான் சொன்னார்கள். எனவே திமுக தேர்தல் அறிக்கையிலே சொன்னதை நிறைவேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை உங்கள் மூலமாக நான் முன்வைக்கிறேன்.
அண்ணா, இப்போ நீங்க எடப்பாடி பழனிசாமியோட வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கீங்க. வர தேர்தலில் நீங்க எடப்பாடி பழனிசாமி, அதாவது அதிமுக ஆதரிக்கிறதா சொல்றாங்க, அது உண்மையானே?
இல்லை, அதாவது பிஜேபியிலிருந்து அதிமுக வந்தவுடன் முதன்முறையாக நான் தான் போய் அவங்கள பார்த்தேன். அது இஸ்லாமிய கட்சியோ தலித் கட்சியோ எந்த கட்சிகளும் பார்க்காததற்கு முன்னால் நான் தான் எடப்பாடியை பார்த்து அவருடைய நிலைப்பாட்டுக்காக எங்களுடைய ஆதரவை தெரிவித்தேன். நான் மட்டுமல்ல, எங்களுடைய மாவட்ட செயலாளர் எல்லோரும் வந்திருந்தார்கள். பிஜேபியிலிருந்து வெளியே வந்ததற்கான ஒரு பாராட்டை, ஆதரவை, அதேபோல் அவர்கள் மாநாட்டிலே சிறைவாசிகள் விடுதலைக்காக போட்ட அந்த தீர்மானத்திற்கு நன்றியை தெரிவித்தோம். தொடர்ச்சியாக இந்த நிலைப்பாடு அதிமுக தொடருமேயானால் நிச்சயமாக எங்களை போன்றவருடைய ஆதரவு அதிமுகவுக்கு இருக்கும்.
அவங்க அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசுனாங்களா?
புதுக்கோட்டை புதுக்கோட்டை எம்பி தொகுதி மீண்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கா? நீங்க எதுவும் போராட்டம்
அண்ணா ஒரு நிமிஷம்
இல்லை, வாய்ப்பு இல்லை. இன்னொரு அடுத்த
வந்து ராஜேஷ் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார். இப்போ ஏடிஎம்கே இப்போ நாடாளுமன்ற தேர்தலாம் இப்போ அடுத்த கட்டமாக போயிட்டு இருக்கு.
அண்ணா, அதுக்கப்புறம்
அப்படிங்கும்போது ஏடிஎம்கேவோட நீங்கள் கூட்டணி போகுதுன்னா அவங்க வந்து சொல்லிட்டாங்க, தெளிவாக சொல்லிட்டாங்க, பிஜேபியோட ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, கூட்டத்தில் இருந்துக்கிட்டாலும் நாங்கள் வந்து பிஜேபியோட இல்லைன்ட்டாங்க. அப்படிங்கும்போது மக்கள் ஜனநாயக கட்சி யாரோட கூட்டணி போகிறது? ஏடிஎம்கேயோட கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஏற்கனவே தினகரனோட கூட்டணி இருந்து தேர்தலை சந்திச்சீங்க, தேர்தலை நின்று நீங்கள் நின்றுக்கிட்டீங்க. எப்படி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களோட நிலைப்பாடு?
இல்லை, இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை அதிமுக தனது நிலைப்பாட்டை தொடருமேயானால் நிச்சயமாக எங்களை போன்றவருடைய ஆதரவு அதிமுகவுக்கு இருக்கும்.
இல்ல, அவங்க தொடரும்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் மாற்ற
இல்லை, இவர்கள் தொடரும் என்கிறார்கள், பிஜேபி கதவை திறந்து வைத்திருக்கிறேன் என்று என்கிறது. அதனால் தேர்தல் நேரத்தில் அந்த அவர்களுடைய முடிவு சரியாக இருக்குமேயானால், அதில் நிலையாக இருப்பார்களே ஆனால் நிச்சயமாக எங்களை போன்றவருடைய ஆதரவு அவர்களுக்கு இருக்கும்.
உங்களை அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டு பேசினாரா? நீங்க இப்ப மாற்றத்துக்கு அப்புறம் இப்போ
இல்லை, அதுக்கப்புறம் நான் சந்திச்சிருக்கேன். தேர்தல் சம்பந்தமாக பேசவில்லை. தேர்தல் அறிவித்ததற்கு பின்னாலே எங்களை போன்றவர்கள் அவர்களை சந்திப்போம், நிச்சயமாக ஆதரிப்போம்.
இந்த நிலைப்பாடு தொடர்ந்துச்சுன்னா நீங்க அதிமுக ஆதரிப்பீங்க.
இந்த நிலைப்பாடு தொடருமேயானால் நாங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற சிறுபான்மை சமூக மக்கள், குறிப்பாக கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் தங்களுக்கான ஆதரவு நிலைப்பாட்டை அதிமுக பக்கம் தங்களுடைய கவனத்தை திருப்புவார்கள்.
நன்றி.